ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, இந்த வருஷத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை.
சொல்லு மச்சான். ஆ
நம்மளால் காலைல சாமி கும்பிட முடியல. ஈவினிங் வந்து சாமி கும்பிடலாம்னு நினச்சிட்டு போனால் வர டைம் ஆயிடுச்சு. இப்போ மணி எட்டு.
சரிப்பா.
செவ்வாய் ஓலையில் வந்து நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கோசரம் இந்த வருஷத்தோட முதல் நாள் வெத்தலை தீபம் போடுறதுக்கோசரம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ காலைல ஆயிரம் ரூபா கொடுத்தேன், அது இல்லையா பைசா? ஆயிரம் ரூபாம்மா.
டைம் ஆயிடுச்சு, இந்த முதல் நாள் விடக்கூடாது சொல்லிட்டு பரவாயில்ல நைட்டாவது போடலாம் அப்படின்னு நான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
குங்குமஞ்சள் வைக்கிறேன். இப்போது வெத்தலையெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்பவுமே காலையில் போட்டுருவேன், இல்லை மதியானம் வீட்டில் இருந்தால் போடுவேன். இன்றைக்கி கடைக்கு போயிட்டு கடையில் கொஞ்சம் வேலை இருந்ததுனால லேட் ஆயிடுச்சு.
எத்தனை வெத்தலை இருக்கு?
ஆறு வெத்தலை வெத்தலைலாம் கழுவிட்டேன்.
ம்
இப்போ குங்குமஞ்சள் வச்சு நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணால் போதும்.
கட் பண்ணு.
ம் குங்குமஞ்சள் வச்சு ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு பூ வைக்கணும்,
என்ன பூ?
சாமந்தி பூ.
ம்
பூ வச்சாச்சு.
ம்
இப்போ தண்ணி ஊற்றிடுவோம்.
அது உள்ள இதெல்லாம் இருக்கு.
அது உள்ளதான் நம்மளோட காம்பெல்லாம் போட்டு தான் ஏற்றணும். இதை வந்து நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது என் பையன் நல்லா படிக்கணும் அப்படின்னு நினச்சி. அதே மாதிரி என் பையன் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போது ஆறு மார்க்கு அஞ்சு மார்க்குக்கு மேலே எடுக்க மாட்டான். இப்போ எல்லா சப்ஜெக்ட்லேயும் முப்பத்தாறு முப்பத்தெட்டுலாம் எடுத்து எல்லா சப்ஜெக்ட்லேயும் பாஸ் பண்ணிட்டான். ஆனாலும் நம்ம முருகரை மறந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை கண்டினியூவாக என்னால் எப்போ எப்போ முடியுதோ அப்போல்லாம் நான் வெத்தலை தீபம் போட்டுட்டு தான் இருக்கேன்.
இது
இத்தனை வாரம் அத்தனை வாரம் தானா வேண்டல, என்னால் எப்போ எப்போ முடியுதோ நான் போட்டுகிட்டே இருப்பேன் இதை.
ம் இது இந்த இது இந்த இதுக்கு மட்டும் சிவப்பு கலரில் வைக்கிறீங்க.
ஆமாம், எனக்கு சொல்லி கொடுத்தவங்க வந்து சிகப்பு திரி தான் போடணும்னு சொன்னாங்க.
யாரு?
நான் ஒரு இதில் பார்த்தேன், சொன்னாங்க.
யூடியூப்.
என் பையன் படிக்க மாட்டான் சொல்லிட்டு கோயிலில் ஃபீல் பண்ணியிருந்தேன். அப்போ சொன்னாங்க, நீ வெத்தலை தீபம் போடு முருகருக்கு, முருகர் உன் பையனை நல்லா பார்த்துப்பாரு அப்படி சொல்லிட்டு. கொஞ்சமாக பச்சை கற்பூரம்
பச்சை கலர் என்னது?
இதோ இது இதை பொடி பண்ணி எல்லா விளக்குலையுமே ஏற்றும் போது போடுவேன். கொஞ்சம் கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதனால் எல்லா விளக்குலையும் கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன்.
நான் விளக்கமாக ஏற்ற போகிறேன்.
ம் பிள்ளையாருக்கு விளக்கு ஏற்றிட்டேன்.
கட் பண்ணிட்டேன். நான் கொஞ்சம் குள்ளமாக இருக்கணும், அப்படிதான் தெரியும்.
வாசல்ல ஏற்றணும்.
வேறு விளக்கு வச்சுருந்தீங்க ஃபஸ்ட்டு?
இந்த விளக்கு தான் வச்சுருக்கேன்.
இல்லையா, டிசம்பர் மந்த் வேறு இருந்துச்சு.
அது அந்த விளக்கு வா கோலத்தில் ஏற்றுறதுக்கு. அது
ம்.
வாங்க.
இந்த வழக்கா நம்ம வீட்டு சாமி ரூமில் ஏற்றுறோம்.
நேற்று திங்கக்கிழமை பூஜை பண்ணதோடு இருக்குது. காலையில் பூஜை பண்ணல, இப்போ தான் பண்ணுறோம். வெத்தலை தீபம் ஏற்றியாச்சு.
ஏன் இன்னும் ஐயப்பா காட்டா கைட்டாமல் இருக்கீங்க?
ஐயப்பனை பொங்கல் வரைக்கும் இருப்பார். பொங்கல் அன்னைக்கு நைட்டு ஜோதி பார்த்துட்டு எடுத்து வச்சுருவோம் நம்ம.
அப்புறம் அவரே அவரே அங்கே போயிடுவார்.
ஆமாம், அவர் அங்கே போயிடுவார், இவரும் மேலே வந்துடுவார்.
அவ்வளோதான். இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு ஒட்டி வச்சுருந்தாங்க. இது போட்டனால மாற்றியாச்சு. என்ன பண்ணுறீங்க? டோரில் இருக்க அம்மன்.
வந்துட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
இது எனக்கு
இது கேமராக்கார தம்பிக்கு ஒழுங்காக வீடியோ எடுக்கணும். இது அப்பா.
காய்கட்டி வெ காய்கறி வெட்டுற தம்பிக்கு.
எங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து சேமியா கிச்சடி. ஹலோ சொல்லுங்கள்.
சேமியா உப்புமா.
அதை இங்கே பார்த்து சொன்னோம்.
காயெல்லாம் போட்டால் கிச்சடி தானே? பார்த்துங்க,
அவங்க எவ்வளோ பெருசாக விபூதி வச்சுருக்காங்க.
வெஜிடபிள் நம்ம ஊர் நூடுல்ஸ்.
நம்ம ஊர் நூடுல்ஸ்.
அவ்வளோ. ம்
இன்னைக்கு நம்ம நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். பாருங்க, என்ன ஒன்று கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
மஞ்சா யூடியூபர் ஆயிடுவார்.
ஏன் சித்தப்பா? ம்.
பாய்.